Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கீரை வகைகளில் ஒன்றான பாலக்கீரையின் நன்மைகள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கீரைகள் நம்ம பார்த்தோம்னா அனைத்து கீரைகளும் உடலுக்கு நன்மை தரக்கூடியவை. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த பாலக்கீரை ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க முறை மாறிக்கொண்டே வருகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா உடலில் ஏகப்பட்ட நோய்கள் ஏற்பட்டு மரணம் வரை சென்று விடுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா செயற்கை உணவை தவிர்த்து இயற்கை முறையில் விளையும் உணவுகளை சாப்பிட்டு அந்த நோய்களிலிருந்து நம் உடலை பாதுகாக்க பெரிதும் இயற்கை உணவுகள் உதவுகின்றன. ஏன்னா நம் அனைவருக்கும் தெரிந்தது ஒன்றே, நம்முடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி போன்றவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் 100 வயது தாண்டியும் உயிரோடு இருக்காங்க. எதனால்னா அவங்க யாரும் செயற்கை உணவு அதிகமாக சாப்பிட்டது கிடையாது. காலையில் எழுந்தவுடன் வயலுக்கு சென்று வெயிலில் வேலை செய்து சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா கூழ், களி, கீரை வகைகள் சாப்பிட்டு உடலுக்கு எந்த நோயும் வராமல் ஆரோக்கிய வாழ்க்கை வாழ்ந்து வந்தனர். அதனால்தான் இன்றும் குறைந்தது 80 வயதிற்கு மேல் நம்முடைய தாத்தா பாட்டி உயிரோடு வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் இன்றைய தலைமுறையினர் 60 வயதுக்கும் குறைவாகவே வாழ்கிறார்கள். எதனால்னு பார்த்தீங்கன்னா உணவு முறை. அதனால் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் இயற்கையாக விளையக்கூடிய ஒரு அற்புதமான நன்மை மற்றும் மருத்துவ குணங்கள் கொண்ட கீரையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாலக்கீரையில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறதுனால மாலைக்கண் நோய் ஏற்படாது மற்றும் கண்களில் அரிப்பு ஏற்படுதல் போன்றவற்றை வராமல் தடுக்க இந்த பாலக்கீரை பெரிதும் உதவுகிறது. ஏன்னா இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா பாலக்கீரையில் போலிக் அமிலம் அதிக அளவில் உள்ளதால் கர்ப்பிணிகள் இதை அதிகம் எடுத்துக்கொண்டால் குழந்தை மற்றும் தாய் இருவருக்கும் நல்லது.
குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்கள் இதனை அதிகம் சாப்பிட்டு வர பால் அதிகம் சுரக்க உதவுகிறது. பாலக்கீரையில் மெக்னீசியம், காப்பர் மற்றும் வைட்டமின் கே அதிக அளவில் இருப்பதால் நம் உடலில் உள்ள எலும்புகள் மற்றும் பற்கள் உறுதியாக இருப்பதற்கு உதவுகிறது. பாலக்கீரை பார்த்திங்கன்னா இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்வதால் அனிமியா நோய் வராமல் தடுக்கிறது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா காதில் வலி, இரைச்சல் சத்தம் போன்றவற்றை குணப்படுத்த இந்த பாலக்கீரையினை அரைத்து அதனுடைய சாற்றை சிறிதளவு எடுத்து காதில் விட்டு வர காது வலி, இரைச்சல் போன்றவற்றை முற்றிலும் குணப்படுத்த முடியும். நம்ம இந்த பாலக்கீரையை நம்ம அதிகம் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஹீமோகுளோபின் இரத்தத்தில் ஆக்சிஜனை ஏற்றி சென்று உடலின் செல்களுக்கு தந்து அங்கிருந்து கரியமில வாயுவை வெளியேற்றுகிறது. இதனால் நம்ம பார்த்திங்கன்னா இரத்தம் சுத்தமாகி உடலில் உள்ள பாக்டீரியா தாக்காமல் தடுக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாலக்கீரையில் இருக்கும் பொட்டாசியம் நரம்பு மண்டலத்துக்கு வலுவூட்டுகிறது. இரத்த அழுத்தம் சீராக இருக்கவும் பயன்படுகிறது. பாலக்கீரையானது புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மை கொண்டது. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு பார்த்தோம்னா வெள்ளைப்படுதல். அந்த வெள்ளைப்படுதலை போக்க பாலக்கீரை இலைச்சாற்றுடன் சீரகம் 5 கிராம், பூண்டு 2 பல் ஆகியவற்றை அரைத்து 3 சமபாகமாக பிரித்து வடிகட்டி 3 வேளை நம்ம தினமும் சாப்பிட்டு வந்தால் இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையை முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். பாலக்கீரையில் நம்ம பார்த்தோம்னா இரும்புச்சத்து, பீட்டா கரோட்டின், போலிக் அமிலம், கால்சியம் போன்ற சத்துக்கள் இதில் அடங்கியுள்ளன. இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்கள் இந்த பாலக்கீரையில் உள்ளன. எனவே நண்பர்களே, நீங்களும் இந்த கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டு இதனுடைய நன்மைகளை பெற்றிடுங்கள். மற்றும் நம்முடைய முன்னோர்கள் மாதிரி நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு இயற்கையான உணவுகளை சாப்பிட்டு அதனுடைய பயனை பெற்றிடுங்கள் நண்பர்களே.
இந்த வீடியோவை பார்த்த நண்பர்களாகிய நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அடுத்தவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களுக்கும் உதவிடுங்கள்.
அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய பாம்டிலாவாசிகள் சேனலில் இணைந்திருங்கள் நண்பர்களே. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.